ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக சென்னையில் மழை, நம்ம ஃபார்ம் ஃபுல்லாகவே அப்படியே மழை பெய்ய ஆரம்பிக்குது. ஃபார்ம் எல்லாமே வந்து அப்படியே மழை பெஞ்சு அந்த மரம் இது எல்லாமே நல்லா அழகாக தெரியுது. இந்த லாஸ்ட் ஒரு 1 மந்த் ஃபுல்லாக அதிகப்படியான வெயில்னால ஆடுங்க வந்து நமக்கு நிறையா டேமேஜ் ஆச்சு. டேமேஜ் அப்படின்னா வந்து கோட்டு சிக்காகிறது, அந்த வெயிலுக்கு வந்து அதிகமான தண்ணியை குடிக்கிறது, தண்ணி குடித்தோடனே அந்த நுரையீரலில் வந்து பாதிப்பு வர்றது, வெக்க தாங்க முடியாமல் ஆடுங்க இறந்துடுறது, இந்த மாதிரி நிறையா பிரச்சனை இருந்துச்சு. இப்போ அது படிப்படியாக அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக குறையும்னு நினைக்கிறேன் நான். லாஸ்ட்டு 2 பேட்சாகவே பெருசாக எந்த ஒரு இதுவும் இல்லை. இதுக்கு நடுவில் நம்மளோட அந்த ஸ்லாட்டர் பாயிண்ட் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட்டு. சூரி வேறு கூண்டுக்குள்ளேருந்து கத்திக்கிட்டு இருக்காரு. இதுக்கு நடுவில் நம்மளோட பக்கத்து ஃபார்மில் இருக்க அந்த slaughter point work almost complete ஆகுது. கொஞ்சம் வேறு வேறு காரணத்துக்காக அப்படியே ஒர்க்கு கொஞ்சம் நின்று நின்று போயிடுச்சு. இதுதான் அந்த ஏரியா. ஒர்க்கு இந்த வீக்கில் கம்ப்ளீட் ஆயிரும். ஆல்மோஸ்ட் கோல்ட் ரூம் செட் பண்ணியாச்சு. இதான் ஸ்லாட்டரிங் ஏரியா. ஸோ கோட்ஸை வந்து இந்த பக்கம் ஒரு ஷெட்டு அடித்து இங்கேருந்து உள்ளே அப்படி கொண்டு வந்து ஸ்லாட்டர் பண்ணி அங்கே கோல்ட் ரூம் போகிற மாதிரி ஒரு பிளான் வச்சுருக்கோம். இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து கோட்ஸ் லோடிங்காக. நமக்கு அங்கிட்டு ஒரே கேட்டில் என்ட்ரன்ஸில் வந்து ஒரே பக்கமாக திரும்ப எடுக்கிறதுனால இருக்க அந்த டிஃபிகல்ட்டிஸ் எல்லாம் ஓவர் கம் பண்ணுறதுக்காக தான் வந்து இந்த பக்கம் நம்ம ஒரு பாயிண்ட் ஒன்று போட்டிருக்கோம். ஸோ இது எப்படின்னா ஒவ்வொருத்தவங்களோட ஆடுங்களையும் அதாவது சேம் டைம் வந்து அட் அ டைமில் வந்து ஒரு 3 வண்டி லோட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ 3 பட்டி, அந்தந்த வண்டியை வந்து அந்த பட்டிக்கு நேராக நிறுத்தி அப்படி லோட் பண்ணிக்கிற மாதிரி பிளானு. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு லிஃப்ட்டு மாதிரி வந்து ஒரு ரேம்ப்பு செட்டப் ஒன்று வருது. So first floor second floor வரைக்கும் ஆடுங்க ஏற்றுறதுக்கு, ஆடுங்களை ஈஸியாக ஓட்டி விடுறதுக்கு. அதில் வந்து என்ன அப்படின்னா நமக்கு நிறையா மேனுவல் ஒர்க்கு கம்மியாகுது, ஆடுங்களை தூக்கி ஏற்றி இறக்குற அந்த ஒர்க்கு கம்மியாகுது. ரெண்டாவது வந்து ஆடுங்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு டேமேஜ் அடிபடுறது, அதெல்லாம் வந்து கம்மியாகும். ஸோ இதுக்காக தான் இந்த unit. Friends, TMC goat farms ஆடு லோடு வந்து இறங்கிருச்சு. ஒவ்வொரு லோடாக தனித்தனியாக பிரிச்சுட்ருக்காங்க. பட்டியாக போகிற ஆடு பட்டியாகவும், மற்றபடி ஆடுகளுக்கு டோக்கன் போடுறது, இந்த மாதிரி வேலை நடந்துகிட்ருக்கு. 2 லோடு இன்றைக்கி இறங்கியிருக்கு. 800 ஆடு, 878 ஆடு. ஆடுங்க நல்லா போன வாரம் மாதிரியே நல்ல குவாலிட்டியாகவே வந்திருக்கு. இதெல்லாம் ஒரு பட்டியாக போகிற ஆடு. ரெகுலர் சேல்ஸ் வந்து 3 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை வந்து 11 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும் எப்பயும் போல். அதாவது வெள்ளிக்கிழமை வந்து இந்த தொழுகையெல்லாம் முடிச்சுட்டு வந்தோடனே ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி பண்ணுவோம். அதுக்குள்ளே நம்ம டோக்கன் போட்டு வெயிட்டு போட்டு அதுக்கப்புறம் தண்ணி தீனியெல்லாம் வச்சு அந்த வேலையை முடிச்சிடுறோம். 3 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும் இன்றைக்கி சேல்ஸு. இன்றைக்கி வந்து ஆடு டோக்கன் போட்டு ஃபுல்லாக வெயிட்டு போட்டு முடிச்சாச்சு. இப்போ தான் சாப்பாடுக்கு விட்டுட்டு இப்போ தான் ஃபஸ்ட்டு தண்ணிக்கு விட்றாங்க, வெளியே ஏற்றுறாங்க ஆடு. இதெல்லாம் வந்து ஆல்ரெடி பட்டியாக பிரித்து எடுத்துட்டாங்க. இதெல்லாம் லோடிங்க்காக நம்ம சொன்னதுபடி இந்த பக்கம் லோடிங்க்காக கொண்டு வந்துட்டாங்க. இது ஒருத்தவங்களோட ஆடு. அங்கே பட்டி 2 பட்டி உள்ளே நிற்கிறது, அது இன்னொரு ஒருத்தவங்களோட ஆடு. அவங்களோட வண்டி நிற்கிது, வண்டி எடுத்துகிட்டு போகிறதுக்காக. இதெல்லாம் வந்து அந்த பாடி கோட்ஸில் வர்றது. இது சேலி, சேலி ஒருத்தவங்களுக்கு அப்படியே 40 ஆடு. இதெல்லாம் நம்ம அந்த கடை சரக்குன்னு சொல்கிற அந்த ரெகுலர் கோட்ஸு. மழை நேற்றுக்கு இன்றைக்கி மழையிலே கொஞ்சம் ஃபார்ம் கொஞ்சம் அப்படி ஈரம் ஆயிடுச்சு. இது வந்து அப்படியே ஒரு கஸ்டமருக்கு ஏற்றுற பட்டி. அவங்க 2 பட்டியாக பிரித்து ஓல்டு ஃபீமேல்ஸ் அப்படின்னு சொல்கிற அந்த 6 பல்லு கடை ஆடுங்க, ப்ளஸ் வந்து ஒரு ஒரு பாடி கோட்ஸு, இந்த மாதிரி பெரிய பெரிய ஆடுங்க இருக்க மாதிரி ஒரு 20 ஆடு எடுத்திருக்காங்க. இது வந்து மால்வாலேருந்து வந்த ஸ்டாக்கு, அதாவது மத்திய பிரதேசில் மால்வாங்கிற சந்தையிலேருந்து வந்த ஸ்டாக்கு. நல்ல டாப் குவாலிட்டியாக இருக்குது. இப்போ இந்த வெள்ளை ஆடுலாம் தெரியும், இந்த வெள்ளை, அந்த உக்காந்துருக்க 2, அந்த ஒயிட்டு, இது எல்லாமே வந்து இந்த மால்வா ஸ்டாக்கு தான். இந்த கருப்பு, இது எல்லாமே நல்ல டாப்பாக இருக்குது ஆடு. சில நேரம் இந்த மாதிரி நல்ல பட்டியை கிடைக்கும். இந்த சைஸில் போட்டோம் அப்படின்னா ஆடு நல்லா தரமாக இருக்கும், கறியும் நல்லா இருக்கும். பையர்ஸ் நம்மகிட்ட வாங்குற, அதாவது கடையிலேருந்து கறி வாங்கிட்டு போகிற கஸ்டமர்ஸும் ரொம்ப கறி நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கும் மீட்டு. இது 10 ரூபாயோ 20 ரூபாயோ கூட வந்ததுனால நம்ம இந்த மாதிரி ஆடு கேட்குறவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி எடுத்து கொடுத்துட்றோம். உங்களுக்கும் யாருக்கும் இந்த மாதிரி தேவை, எனக்கு இதே மாதிரி எனக்கு பட்டி போட்டு கொடுங்க அப்படின்னீங்கன்னா இது 20ல 50 எத்தனை வேணாலும் எடுத்து கொடுக்கலாம் இந்த மாதிரி ஆடுங்க.